ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி காலையில் ஒரு 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அம்மனுக்கு வந்து கூழெல்லாம் வச்சு படைச்சி காலையில் ஒரு 4:30 மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க முத நாளே. ஆனால் முத நாள் வேலைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால காலையில் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியல. நேற்று சாயங்காலம் மொட்டை மாடி எல்லாமே ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு கழுவிலாம் விட்டுருந்தாங்க. இப்போ மேலே வந்து பெயிண்டிங் பண்ணலான்னு இருக்கிறாங்க. அதனால் சாதனாப்புக்கு நேற்று கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். வேலை கொஞ்சம் அதிகமாகவே போயிடுச்சு, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதில் தாங்க காலையில் என்னால் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியல. இல்லைன்னா நான் நேற்றே பிளான் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே ஏஞ்சி சாமியெல்லாம் கும்பிட்டுடலாம், அதுக்கப்புறம் கூழ் ஒரு 10 மணிக்குள்ளே வந்து படைச்சிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா தான் இருக்குது. எப்போ நம்ம நினைக்கிறதே நடக்காது இல்லைங்களா? ஆனால் ரொம்ப ஆசையாக இருந்தேன் இன்றைக்கி காலையில் ஏஞ்சி இந்த வேலையெல்லாம் பார்க்கலான்ட்டு தான். ஆனால் வந்து ஒரு 6 மணி போல் தாங்க வந்து எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பாப்பா வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தா. ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் கீழே போய் ஃபஸ்ட்டு கோலம்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
இன்றைக்கி பூஜைக்கான வேலைகளை
ஓரளவு நேற்றே வந்து முடிச்சு வச்சுட்டேன். நேற்றே வெளியில் வறண்டாலாம் கழுவிட்டு நிலவாசல் டோர் எல்லாமே தொடச்சி வச்சுட்டேன். சரி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எஞ்சி குளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றலான்ட்டு தாங்க ஆசையாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கி அதை செய்யறதுக்கு தான் முடியல, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது எல்லாமே இனிமேல் தான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கே மணி 7 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே செய்கிறதுக்கு ஒரு மாதிரியே தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இப்போ வீட்டில் அம்மனுக்கு வந்து படைக்க போகிறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் வந்து செய்யணும். ரொம்ப வேலைகள் எதுவும் கிடையாதுங்க. நேற்றே கூழாக்கி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சர்க்கரை பொங்கலும் டிஃபனுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து வைக்கணும், துள்ளு மாவு வந்து இடிக்கணும், அவ்வளோதான். இது இவ்வளோ தான் வேலைகள். அப்படியே ரிலாக்ஸாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா 10 மணிக்கு தான் நம்ம 10 மணிக்குள்ளே தான் படைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் இவங்களை வந்துட்டு பசி தாங்க மாட்டாங்க. அதனால் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் தான் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து பால் ஊற்றி வச்சுருக்கிறேன். காஃபி குடித்தா தாங்க நம்மளுக்கு அடுத்த வேலையை வந்து ஆகும். அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நிலவாசல் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தீங்க, நிலவாசல்லாம் எல்லாம் துடைக்கும் போது வெறும் தண்ணியில் துடைக்காமல் தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்துட்டு துடைங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் ரெகுலராக அதுமாரி வந்து ஃபாலோ பண்ணுறேன். நேற்று நிலவாசல் எல்லாம் வெளியில் கழுவி விட்டாலுமே ஃபுல்லாக காஞ்சி ட்ரையாக இருக்கிறதுனால கோலம் போட்டாலும் அந்தளவுக்கு பளிச்சுன்னு தெரியாது. அதனால தான் லைட்டாக இப்போ ஒரு வாட்டி ஈர துணியெல்லாம் தொடச்சிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
வெளியில் கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 2 பொங்கலுக்கும் வந்து குக்கரில் வந்து வச்சு விட்டுட்டேன். துள்ளு மாவுக்கும் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அது ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். அது பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு எனக்கும் சாதனா அப்பாவுக்கு மட்டும் காஃபி போட்டிருக்கிறேன். பசங்க வந்து இன்னும் எழுந்திருக்கல, தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இனிமேல் தான் அவங்கள வந்து எழுப்பணும். சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவங்க எனக்கு முன்னாடி சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்ததுமே மேலே வந்து இந்த மொட்டை மாடியில் இந்த பெயிண்டிங் பண்ணுற வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட் பால் மாதிரி ஏதோ கரைச்சி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
உள்ள லீக் ஆகாதா செவுர்லலாம்? ஃபுல்லாக அடிக்கிறதா இதுக்கு மட்டும் தானே? ஆ, ஃபுல்லாக அடித்தா தானே பத்துமா அது?
ஃபுல்லாக அடித்தா தான் நல்லது. ஸ்கூலிங் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக அடிக்கணும்.
அப்படியா? ஏன் போன டைம் நீங்கள் அதை பண்ணாமல் பண்ணிட்டீங்க?
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஐயோ கடவுளே. ஃபுல்லாக அடிக்கணுமா இப்போ அது? ஆ, பத்துமா?
ஆ.
அவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு அப்படியே மேலே தலை காய வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா இந்த ஓரம் ஃபுல்லாக அடிச்சுட்டு நடுவில் அங்கங்கே லைட்டாக கிராக் மாரி விட்டுருக்கோம் இல்லைங்களா, விரிசல் மாரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து இந்த சிமெண்ட் பாலில் ஏதோ வந்து ஒரு லிக்விட் கலந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை வந்து தண்ணி மழை பெஞ்சா தேங்கி நின்னா தண்ணி வந்து அந்த உள்ளே வந்து செவுரு வரைக்கும் கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக இது வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பண்ணலை, அங்கங்கே அந்த பில்லர் இருக்கிற இடம், அதுக்கப்புறம் அந்த பில்டிங் சுற்றி அந்த ஓரம், அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் வந்து லைட்டாக விரிசல் விட்டுருக்கு அங்கே மட்டும் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் பெயிண்ட் வந்து அடிப்பாங்க.
ஆனால் இந்த வாசனை நல்லாயிருக்கு. பெயிண்ட் வாசனை, மண்ணெண்ணெய், அதுக்கப்புறம் பெட்ரோலு, சூடம், இந்த பாய்ச்சி உருண்டை, இன்னும் என்னங்க வாசனையாக இருக்கும்? டீசலு, இதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும்ல. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ஆ, பெயிண்ட் வாசனை, அந்த தின்னர் வாசனை கூட நல்லாயிருக்கும். நெயில் பாலிஷ் ரிமூவர், இது இதோட இந்த டப்பில் இருக்கிறத ஒட்டி இருக்கிறத விடுமா விடாதா? ஆ, எனக்கு வேறு டப்பு புதுசு வாங்கி கொடுங்க.
பொங்கல் ரெடி ஆகிற வரைக்கும் இங்கே மேலே மாடியில் தாங்க தலை காய வச்சுட்டு சாதனப்பா கூட பேசிக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன். இங்கே நம்ம வீட்டுக்கு பின்னாடி இன்றைக்கி தான் வந்து கூழ் ஊற்றுறாங்க. இங்கே சென்னையில் வந்து கூழ் ஊற்றுறதெல்லாம் நல்லா சிறப்பாக வந்து செய்வாங்கங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிடுவாங்க, சொந்த பந்தங்களை கூப்பிட்டு வச்சு நல்லா சிறப்பாக கூழ் ஊற்றுவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் நான்வெஜ் செஞ்சு வச்சு படைப்பாங்க, கீரை சுண்டுவாங்க, கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு வச்சு படைப்பாங்க. எங்கள் பின்னாடி வீட்லேயும் வந்து செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைக்க தெரியல வந்து எதோ முறுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க அதை முறுக்கும் போது எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் தாங்க வந்தது. எங்கள் வீட்டில் அப்புறம் மாடுலாம் நிறையா இருக்கும் அம்மா வீட்டில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி அந்த வைக்கலில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கி முறுக்கிட்டு அதில் நிறைய என்னென்னமோ இலையெல்லாம் வச்சு கட்டி மாலையாக வந்து போடுவாங்க மாட்டுக்கு. இவங்க அது பண்ணும் போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. எங்கள் வீட்டு வயலில் வேலை செய்கிறவங்க தான் ஒருத்தவங்க வந்து அது பண்ணி கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மேலே இருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தலையும் காஞ்சிச்சு கீழே இறங்கி வந்து பார்த்திங்கன்னா தலை வாரிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 தடவையாக வந்து இப்போ ரீசெண்டாக இது வாங்கின புது குக்கர் தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து வாங்கியிருந்தேன். காம்போ ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இதுமாரி ஆஃபரில் வாங்கும்போது மாரி தான் ஆகுமா என்னன்னு தெரியல. சமைக்கும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலுமே இந்த குக்கர் வந்து அடிப்பிடிக்க தான் வந்து செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 2 தடவை என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா அந்த பாட்டம் பகுதி கீழே வந்து வெயிட்டுக்கு, அந்த குக்கர் வெயிட்டுக்காக ஒரு பிளேட்டு மாரி வச்சு பற்ற வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நல்லா ஹீட் ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா தனியாக கழண்டு வர மாதிரியே இருக்குதுங்க. பார்க்கவே இப்போ இந்த 2 தடவை வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எங்கே வெடிச்சிருமோன்னு கூட கொஞ்சம் பயமாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அந்த பிளேட் வந்து அப்படி தானாக ஒட்டிக்கிற மாதிரி ஆகிடுது. திருப்பி அடுப்பில் வச்சு சமைக்கும்போது அந்த ஹீட் பட பட தாங்க இது தனியாக கலண்டு வர மாதிரி வருது. இது திருப்பி நம்ம என்ன யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரே குழப்பமாகவே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது மாதிரி ஏதாவது ஆகுமா இல்லை யூஸ் பண்ணலாமா வேணாமாங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி பெருசாக சமையல் வேலையெல்லாம் எதுவும் இல்லைங்கிறதுனால நேற்று நான் சக்கரை பொங்கலுக்கு எதுவும் ரெடி பண்ணி வைக்கல. அதாவது வெல்லம் இருந்தால் திருகி வச்சுருவேன், தேங்காய்லாம் இருந்தால் கிணி வைப்பேன். அந்த வேலைகள் எதுவுமே வந்து பண்ணலை. சப்போஸ் வேலைகள் அதிகமாக இருந்தால் அதெல்லாம் மொதல் நாளே செஞ்சு வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வெண்பொங்கல் தாளிச்சிட்டு அதுக்கு வந்து சட்னி அரைச்சி வச்சுட்டு பசிக்கிறவங்க சாப்பிடட்டுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா அது வெண்பொங்கல் வந்து கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். பசங்களும் வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. சாதனா குட்டி வந்து குளிச்சிட்ருக்கிறேன். வெற்றிக்குட்டி தான் போய் குளிடானதுக்கு நான் மாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஏஞ்சுமே வந்து டிவி தாங்க வந்து பார்த்துட்டு படுத்துருக்குறேன். நான் அந்த துள்ளு மாவுக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை லைட்டாக தண்ணி ஒன்று ரிட்டுன்னு சொல்லிட்டு துண்டில் போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு வந்து நேற்று கட்டவே இல்லைங்க. கட்டுறதுக்கு நேரமும் இல்லை, டயர்டாக இருந்ததுனால. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பூ கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் பூ கட்டிகிட்டு இருக்கும்போது சாதனாப்பா அவங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு வேப்பிலை பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் வேப்பிலை பறிச்சு வந்து கொடுத்துட்டாங்க. அம்மனுக்கு தான் வந்து வேப்பிலை மாலை தான் வந்து கட்டிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம சாதாரண பூ கட்டுற முறையில் தான் வந்து அந்த வேப்பிலை மாலை வந்து கட்டிகிட்ருக்கேன். ஒரு ஒரு இதழாக வச்சு தான் வந்து கட்டுறேன். ஒரு சைடு மட்டும் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தில் இருக்கிற ரெண்டு சைடு இருக்கு இல்லைங்களா, ஒரு சைடு இருக்கிற இலையெல்லாம் ஒரு மாலையாகவும் இன்னொரு சைடில் இருக்கிறதெல்லாம் இன்னொரு மாலையாகவும் வந்து கட்டுறேன். அது ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரே நீட்டாக ஒரே ஈவனாக வந்து இருக்குங்கிறதுக்காக தான். மாற்றி மாற்றி வச்சு கட்டினோம்னா மாலை அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. அதனால் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறேன். இதழில் இருக்கிற காம்பு சின்னதாக தான் இருக்கும், கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதில் கட்டலாம். நான் அப்படி தான் வந்து கட்டிகிட்ருக்கேன். பூ கட்டுற முறையில் தான் வந்து கட்டுவேன். பூ கட்டிட்டு வேப்பிலை மாலை கட்டிட்டு வெளியில் நிலவாசலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலை தோரணம் வந்து கட்டிட்டேன். படைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து சாமி படங்களுக்கு வந்து வேப்பிலை மாலைலாம் போட்டு விட்டுட்டு பூவெலாம் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு நம்ம சாமி கும்பிட்ற வேலையை பார்க்க வேண்டியது. இதில் ஒரு சின்ன டிப்புங்க, இதுமாரி வேப்பிலை மாலைலாம் வந்து கட்டும் போது இதுமாரி நூலில் வந்து அதில் வந்து வந்து ஏதாவது ஆணி அடித்து வச்சுருந்தோம்னா அதில் வந்து சுற்றி விட்டுறலாம். ஆணி அடிக்கலைன்னா வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி சைடு வந்து இந்த டபுள் சைடு செல்லோடேப் போட்டுட்டு அதில் வந்து இந்த நூலை வந்து ஒட்டி விட்டுறலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தாங்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து நான் இன்றைக்கி அம்மனுக்கு வந்து படைக்கிறேன். அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறேன். மெயினாக கூழ், துள்ளு மாவு, பானகம், நீர்மோர், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இதுதான் பிரசாதமாக வச்சு இன்றைக்கி வந்து படைக்கிறேன். சுவாமி படங்களுக்கு பூலாம் வச்சுட்டு விளக்கேற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நிலவாசலில் வந்து விளக்கேற்றிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள பூஜை அறையில் வந்து விளக்கேற்றணும்னு வந்து சொல்லுவாங்க. இதுமாரி வெளியூரில் இருக்கிறவங்களாம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து மாவிளக்கு மாவு போட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரத்துக்கு முடியலன்னா நீங்கள் மாரி படைக்கிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் மாரி பிடிச்சி அதை நீங்கள் உங்களோட குலதெய்வமாக நினச்சி நீங்கள் அன்றைக்கி வந்து நீங்கள் மாவிளக்கு மாவுனா வந்து நீங்கள் போடலாம். இந்த வாரம் ஊருக்கு போக முடியுமா என்னன்னு வந்து தெரியல. அதனால் நான் அன்றைக்கி படைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நான் குலதெய்வத்துக்கும் அம்மனை வந்து நினச்சிட்டு மஞ்சள் பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டேன்.
இந்த படைக்கிற டைமில் தாங்க வெற்றிக்குட்டியை வந்து ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். படைக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தேன், வரமாட்டேன், ஃபோனை வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரே கோவம் அவனுக்கு. அதனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டு டிவி தான் பார்த்துட்டு உட்காந்துருந்தான். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா தாங்க அவன் வந்து அப்புறம் அவங்க அப்பா சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் அவனுக்கு சாமி கும்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ஒரு சிஸ்டர் கூட வந்து, ஒரு சிஸ்டரில் 2-3 பேர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் படைக்கிற அந்த பிரசாதம்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கம்மி கம்மியாக தான் வச்சு படைக்கிறோம். படைச்ச உடனே வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் மேலே காக்காவுக்கு வச்சுட்டு வந்து மீதி இருக்கிற பிரசாதத்தை வந்து நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து நான் படைக்கிற இடத்துக்கிட்டே சாமிக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அதை எடுத்து நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பானகம் வந்து எல்லோரும் குடிச்சிப்போம். அந்த நீர்மோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூழ் கூட கலந்துட்டு எல்லோரும் வந்து குடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வந்து பசங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறமா பசிக்கும் போது வச்சு சாப்பிட்டுப்பாங்க. வெற்றி குட்டி நானும் இப்போ படைச்சதுக்கப்புறம் தாங்க வந்து சாப்பிட்றோம். வெற்றி நான் சாப்பிட்டா தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். அப்புறம் நாங்கள் 2 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க 2 பேரும் கூழ் மட்டும் தான் வந்து குடிச்சிக்கிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு சாதனா வந்து துணி தான் மடிச்சிட்டு இருந்தேன். நேற்று மேலே இருந்த துணி நான் மடிச்சிட்டு வந்துட்டேன். முந்தா நாள் எடுத்துகிட்டு வந்த துணி அப்படியே போட்டபடியே இருந்தது. கொஞ்சம் எனக்கு மடிச்சு கொடுடா அப்படின்னு மடித்து அவளே வந்து எடுத்து வச்சுட்டு வந்தேன். அந்த பிளேஸில் அவள் டிவி பார்த்துக்கிட்டு அந்த வேலையை அவள் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலை இல்லைங்க. ஒரு 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் இன்றைக்கி எதுவும் செய்யலை, வெஜிடேரியன் தான். ஏதாவது சாம்பார், ரசம், பொரியல் மாதிரி வச்சு பண்ணி மதியம் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வீடியோ எடிட்டிங் வேலை அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எங்கள் வெற்றி கூட கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு நான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
ரொம்ப கேப் விடக்கூடாது, லெட்டர்ஸுக்கு தான் கேப் விடணும்.
ம்.
ஓகே, பார்க்காம எழுதுங்க.
அம்மா இங்க பார்த்தீங்களா?
சரி இருக்கட்டும் வை, நம்ம அப்புறமா நைட்டுக்காக ஒட்டலாம் வேணாம், டாடி டைம் இருந்தா. நீங்கள் அழகாக குட் பை ஆட்டம் ஹோம்ஒர்க் எழுதுறீங்க. இங்கே ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா?
ஆமா, ஃபோன் பாக்குறாங்க.
கேம் விளாட்றாங்க அம்மா. வளையல் போட்டியா? கரெக்டாக இருக்கா? கம்மி கம்மி கை காமிடா.
ம், சரி. வர வர.
பொட்டு வையின்னு அப்பவே பொட்டு வைக்க மாட்டேங்கிற. தலையை சிக்க விட அம்மா தலை சீவி விட்றேன்.
ஐயோ.
அம்மே பொட்டு வை, தலையை சிக்க உடைச்சிட்டு வா, தலை சீவி பின்னி விடுறேன். ஃபோன் சார்ஜ் போடு. டியூஷன் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா?
ஆ ஆ, முடிச்சிடுறேன்.
நீ குட் பை டி, நீ வந்த அன்னைக்கே முடிச்சிடுவடி. நீ என் சொல்ல இது எல்லாமே ஃபாஸ்ட்டாக செய்யும் சொல்ல குட்டி மயில்.
ம். ஏன்னா நான் 2 டேஸ்
உனக்கு என்னடி வேணும்? அம்மா வாங்கி தரேன்.
எனக்கு ஹாட் சாக்லேட் வேணும்.
ம், ஹாட் சாக்லேட் வேணுமாடி?
ம் ம் இருங்க, எழுதிட்டு போறேன்.
நான் அம்மா வாங்கி தரேன்டி. ஆ சரி.
அம்மா இங்க பாருங்க, கொஞ்சம் இதுக்கும்.
ஆ சூப்பர் டி, ஹேண்ட் ரைட்டிங் செம்மையா இருக்குடி. கீங்கச்சி இதோட ஈஸி.
ம்,
நான் அதை எப்படின்னு ஈஸியாக சொல்லித்தரேன் அம்மா. ஓகே ஓகே ஓகே.
ஓகே.
எங்கள் அம்மா அழகாக தமிழை நினச்ச தம் ஃபிங்கரை காமிக்குது என் சொல்லும். இந்த வயிற்றுல என்னென்ன இருக்கு? வயிற்றுல என்னென்ன இருக்கு?
பொங்கல்.
அப்புறம் கூழ் குடிக்கல? சரி இப்போ கரைச்சி தரவா? கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
ஓகே.
கொஞ்ச நேரம் ஆகட்டுமா? இப்போ கரைக்கணுமா?
கொஞ்ச நேரம் ஓட்டம்.
சரி,
இல்லை, நம்ம கடைக்கு போயிட்டுல வந்ததுக்கப்புறம்.
அப்போ தானா?
எனக்கு சண்டே ஒரு கீச்சன் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
வாங்கி தரேன்டி. டேடி தான் வரமாட்டேங்கிறாங்க அந்த கடைக்கு.
எந்த கடைக்கு?
நான் அன்னைக்கு போனேன். சரி நான் என் இஷ்டத்துக்கு நான் வாங்கிட்டு வந்தேன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் சரி உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கீ செயின் வாங்கி தரலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
நாளைக்கு போனீங்களா?
ஆமாம், அன்னைக்கு gift வாங்க போயிருந்தேன்னே.
எப்ப எப்ப
அன்னைக்கு அன்னைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வந்தோமே.
எப்ப கிஃப்ட் வாங்குனீங்க?
அன்னைக்கு உங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பகலில் போய் வாங்கிட்டு வந்தேனா, அன்னைக்கு கீ செயின் இருந்தது பார்த்தேனா, சரி செல்லக்குட்டி அழைச்சிட்டு வந்து செல்லக்குட்டி பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கலாமேன்ட்டு நான் வாங்கிட்டு வரல அன்னைக்கு.
ஆ ஆ ம், சரி.
ஓகே.
இந்த சண்டே காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் ரொம்ப எளிமையான முறையில் இப்படி தாங்க போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.